ரெடி ஆகணும். கொஞ்சம் வா, சாக்கு எடுத்து உடைக்க வேண்டிய பையன் எல்லாரையும் கூட்டு வா, கொஞ்சம் சீக்கிரம் வா.
வட்டக்குளத்தை எதிர்த்து விளையாட இருக்கும் அணியானதும்
பெரிய சாமி சீக்கிரம் கிரவுண்டுக்கு வா.
வந்துவிட்டது என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். வட்டக்குளத்தை எதிர்த்து விளையாட இருக்கும் சிங்கம்பட்டி, சிங்கம்பட்டி, அம்பை சிங்கம்பட்டி.
பெரிய சாமி நீ கொஞ்சம் கிரவுண்டுக்கு வாமா. பெரிய சாமி நம்ம டீமை அப்படியே கூட்டு வா.
Line number
hello, இதனை தொடர்ந்து புதத்தான் குடியிருப்பு அணியினர், தமிழாக்குறிச்சி அணியினர் நீங்க ரெடியா இருங்க. இந்த மேட்ச் முடிச்ச அடுத்த செகண்டே நீங்க கிரவுண்டுக்குள்ள வந்துடணும்னு. புதத்தான் குடியிருப்பு அணியினர், தமிழாக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து ஆரகுளம் புது கிராமம். அதனைத் தொடர்ந்து ஆரைகுளம் புது கிராமம். அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குமாரபுரம்.
சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம் இரண்டு அணியினரும் ஆடுகளத்திற்கு வந்துவிட்டார்கள்.
அதனைத் தொடர்ந்து ஓடகரை மற்றும் மஞ்சவிளை.
இந்த அணி
இந்திய இந்த போட்டியை தொடர்ந்து புதத்தான் குடியிருப்பு மற்றும் தமிழாக்குறிச்சி. அதனைத் தொடர்ந்து ஆரைகுளம் புது கிராமம். அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் வீரவநல்லூர் குமாரபுரம். அதனைத் தொடர்ந்து ஓடகரை மஞ்சவிளை. ஹலோ, வட்டக்குளத்துல ஒரு நம்பிக்கை நட்சத்திரம் நம்பர் நைன் ஒருத்தர் இருக்காரு. அவருக்கு செல்ல பெயர் கடல் புறா. நல்லா பறப்பாரு கடல் புறா. ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுலலாம் அவரை அடக்கி வைக்க ஆளே கிடையாது.
வட்டக்குளம் மற்றும் சிங்கம்பட்டி, சிங்கம்பட்டி மற்றும் வட்டக்குளம்.
நம்பர் நைன் கடல் புறா.
இந்த விளையாட்டை இந்த விளையாட்டிற்கு பாதுகாப்பு தந்து கொண்டிருக்கும் சேரன் மகாதேவி காவல் அனைவர்களுக்கும் நன்றி தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஹலோ, சிங்கம்பட்டி அணிக்காக ஸ்கேட் பாலிடெக்னிக் காலேஜின் நம்பிக்கை நட்சத்திரம் இப்பொழுது எப்பன் செய்து கொண்டிருக்கின்றார். ஓ, கிரவுண்டு சரியில்லாத காரணத்தால் நினைக்கலாம்.
Hello, line number
Line number ஆ Prince இருக்காங்க, பிரின்ஸ் இருக்காங்க. இதனைத் தொடர்ந்து பூதத்தான் குடியிருப்பு மற்றும் தமிழா குறிச்சி அணியினர் உங்களது அணியினை தயார் செய்து கொண்டு கிரவுண்டு பக்கத்தில் வந்துருங்க.
லைன் நம்பர் கையை கட்டி நிற்காரு, பைக்குள்ள கையை விடாத. லைன் நம்பர்
உங்களுக்கு அடுத்த மேட்ச். அதனைத் தொடர்ந்து ஆரைகுளம் புது கிராமம், அதனைத் தொடர்ந்து முத்துசாமி பிரதர்ஸ் குமாரபுரம், அதனைத் தொடர்ந்து ஓடகரை மஞ்சுவிளை, அதனைத் தொடர்ந்து Uzhavan Kulam K M C school boys. Hello, மாறி கொஞ்சம் கிரவுண்டு மாறி.
இந்த விளையாட்டானது அருமையான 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 பிடி, அருமை. போதும் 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 வாங்க. Vattakulam அருமையான அணி. இதனை எதிர்த்து ஆடக்கூடிய அணி மிகவும் அருமையான அணி. இரவும் இரண்டும் மோதிக்கொண்டிருக்கிறது. வெற்றி பெற்ற அணிக்கு நம்முடைய சிவந்தி ஸ்போர்ட்ஸ் கிளப் சார்பாக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அருமையான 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 மேட்சாக நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அனைவரும் வரும்படி கேட்டுக்கொள்கிறோம். கபாடி.